டியர் ஸ்டோர் நியூ பிரமோ. அப்பத்தா இதை பற்றி யோசிக்க யோசிக்க அவங்களுடைய உடம்பு ரொம்ப கண்டிஷன் வந்து மோசமாக இருக்கும். அவங்களுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போயிடும். அதை பார்த்துட்டு எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ முத்துவேலு சக்திவேலுன்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு சும்மா இதை எதாச்சும் வந்து யோசிச்சுட்டே இருப்பியா அப்பத்தா, எதுக்காக இப்படி யோசித்து யோசித்து உன்னுடைய மன மனசை வந்து இப்படி போட்டு இது பண்ணிக்கிறேன்றாங்க. இங்கே பாரு, அவங்க எப்படியோ எப்படியோ உனக்கு கெட்டு போட்டு சரியான்றாங்க. சும்மா வந்து நீ அதெல்லாம் யோசித்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காதுன்றாங்க. உனக்கு ஏதாச்சும் ஒன்று ஆனால் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்ட்டு முத்துவேல் சக்திவேல் சொல்லிட்டு இருக்காங்க. என் மக கோமதி இப்படியெல்லாம் பேசுவான்னு நான் நினைக்கவே இல்லடான்றாங்க. நான் என்னென்னவோ நினச்சேன், ஆனால் இன்றைக்கி அவள் இந்த அளவுக்கு பேசிட்டாளே, என்னால் அதை ஏற்றுக்கவே முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கடா அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ முத்துவேல் சக்திவேல் இருந்துட்டு இங்கே பாரு, உனக்கு ஒரு மகன் இருந்தால் அவள் செத்துட்டான்னு நினச்சிக்கோ அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. அப்புறமா கோமதிக்கு தெரிய வருது தான் அம்மாவுக்கும் ரொம்ப உடம்புக்கு முடியல அப்படின்றது தெரிய வந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ச்சே, நம்மளால தான் அம்மாவுக்கு இப்படி ரொம்ப உடம்பு முடியாத போயிடுச்சு அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம போய் பார்க்கலாமா, நம்ம அம்மாவை அவ்வளோ பேசிட்டு மறுபடியும் இப்போ எப்படி பார்க்கறது அப்படின்ட்டு ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் இந்த அம்மாவுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு அவங்களுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. அடுத்து வரக்கூடிய பிரமோவில் தான் அம்மாவை பார்க்க போனால் முத்துவேலும் சக்திவேலும் அதுக்கு அலோவ் பண்ண போகிறாங்களா அப்படின்றத அடுத்து வரக்கூடிய பிரமோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.